ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. கோவிலில் வந்து எல்லாருக்குமே வந்து சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுங்க வந்து அன்னதானம் பரிமாறி முடிச்சிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா அதே வழியால போன ஒரு காகம் சாப்பாடை சாப்பிட்டுட்டு அந்த இடத்துலயே அதில் கதை முடிச்சிருது. இதை ஒரு பெரியவர் பார்த்துட்டு ஐயோ சாப்பாடுல ஏதோ கலந்துருக்கு, இந்த விஷயத்த உடனே அந்த பெரியம்மா கிட்ட சொல்லணும் அப்படின்னுட்டு உடனே ஓடி வராரு. இந்த பக்கம் மக்கள் வந்து சாப்பிட சாப்பாடை வந்து சாப்பிடலான்னு எடுக்கிறாங்க. ஐயோ சாப்பிடாதீங்க, நிறுத்துங்க, அதுல ஒரு விஷயம் கலந்துருக்கு அப்படின்னதோ எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. ஏயா கோவில் சாப்பாடுல யாராச்சும் இப்படி கலப்பாங்களா, என்ன என்ன பேசுற நீன்னு பாட்டி வந்து திட்டுனதோ, ஐயோ நான் சொல்றது சத்தியமா, அதை சாப்பிடாதீங்க, அதை சாப்பிட்ட காகம் அங்க விழுந்து கிடக்கு அப்படின்னதும் பாட்டி வந்து நெஞ்ச பொத்திக்கிறாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு காட்டி வந்து கேட்டதும் நான் சொல்றதை நம்பலைன்னா வாங்க தம்பி வந்து நீங்களே பாருங்க அப்படின்னதும் காட்டி போய் பாக்குறாங்க. பார்த்தா காகம் விழுந்து கிடக்கு. ஊர் மக்கள் எல்லாம் வந்து அந்த இடத்துல பயந்து போய் ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொன்று பேச ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ என்னப்பா கார்த்தி எப்படி ஆயிடுச்சு அப்படின்னதும், நல்லா பண்றீங்க, நீங்க எந்த காரியத்தையாச்சும் உருப்படியா பண்றீங்களா, நீங்க பண்ற ஒவ்வொரு காரியமும் கெட்டதுல தான் வந்து முடியுது. உங்க பையன் ஒரு கெடுதலை பண்ணிட்டு போனாரு, கடைசியில இதை கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாதுன்னு அம்மனே விரும்புறாவோ என்னவோ, இப்படி சாப்பாடுல கலந்துட்டீங்களே அப்படின்னு மருதன் வந்து பேசினதும், ஏய் யாராச்சும் மக்களுக்கு கொடுக்குற சாப்பாட்டுல இப்படி கலப்பாங்களடா, பின்ன எப்படிங்க இந்த விஷயம் இந்த சாப்பாட்டுல வந்திருக்கும்? இங்க பாருங்க பாட்டி, யாரோ திட்டம் போட்டு தான் பண்ணிருக்காங்க. ஆமா யாரோ திட்டம் போட்டு பண்ணிருக்காங்க. இங்க பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தால நீங்க இந்த கிழவி போட்ட சாப்பாடை சாப்பிட்டுக்கே எல்லாரும் மேல போய் சேர்ந்திருப்பீங்க, இந்த கும்பாபிஷேகமும் நடக்க போறதில்ல அப்படின்னு மருதன் வந்து ஊர் மக்கள் மனதுல வந்து குழப்பத்தை ஏற்படுத்தினதும் ஊர் மக்கள் ஒவ்வொருத்தங்களும் வந்து அந்த இடத்துல குசு குசுன்னுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து பாட்டி வந்து என்னப்பா கார்த்தி எனக்கு என்னமோ பதட்டமா இருக்குப்பா, யாரோ வேணும்னு தான் பண்ணிருக்கணும் அப்படின்னதும், ஆமா பாட்டி நான் யாரு என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னுட்டு உடனே நம்ம கார்த்திக் வந்து இங்க பாருங்க, யாரும் டென்ஷன் ஆக வேணாம், பதட்டப்பட வேணாம், இங்க பாருங்க, இப்போ இந்த மருதன் சொல்ற மாதிரி கடவுளே இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சாருன்னா கண்டிப்பா இன்னைக்கு நீங்க எல்லாரும் காப்பாற்றப்பட்டிருக்க மாட்டீங்க, எல்லாரோட கதையும் முடிஞ்சிருக்கும். இந்த கும்பாபிஷேகம் நடக்கணும்னு அந்த கடவுளே ஆசைப்படுறாரு, அதனாலதான் அவரே காகம் வடிவில வந்து தன்னோட உயிரை விட்டு உங்க எல்லாரையும் காப்பாத்திருக்காரு. இதுல இருந்தே புரிய வேணாம், அந்த கடவுள் இந்த கும்பாபிஷேகம் எப்படியாச்சும் நடக்கணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னதும், அதானே இந்த தம்பி சொல்றதும் வாஸ்தவம் தானே மருதம், இன்னைக்கு கடவுள் ஒருத்தர் இல்லைன்னா நாம எல்லாரும் போயிருப்போமே, அவர் தான் காக ரூபத்துல வந்து நம்மளை காப்பாத்திருக்காரு அப்படின்னு மக்கள் வந்து மறுபடியும் மனசு மாறினதும் உடனே பாட்டி வந்து இங்கே பாருங்கப்பா, மன்னிச்சிடுங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தால் நல்ல சாப்பாடு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னுட்டு பாட்டி வந்து மறுபடியும் சாப்பாடை வந்து தயாரிக்க சொல்கிறாங்க. இங்கே பார்த்தோன்னா மருதனும் அவங்க மச்சானும் சே நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு திட்டம் போட்டோம், அதுக்குள்ளே அந்த பெரிய கிழடு வந்து எப்படி தடுத்துட்டு இப்போ என்ன பண்ணுறது, இதை சாக்கா வச்சு மக்கள் மனசை வந்து கலைச்சி விடலான்னு பார்த்தா அந்த கார்த்தி என்னன்னா அவன் வந்து நல்லபடியாக ஏற்றி விட்டுட்டான். சே இப்படி சொதப்போன்னு நினச்சி பார்க்கலப்பா அப்படின்னு போதும் மச்சான் இன்னும் நாள் கிடக்கல, நாளைக்கு கும்பாபிஷேகம் கண்டிப்பா நடக்காது, நைட்டோட நைட்டா ஏதாச்சும் பண்ணிடலாம், நீங்க எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்ம மருதனோட மச்சான் வந்து பேசிட்டு இருக்காங்க. மறுபடியும் நல்லபடியா அன்னதானம் சமைச்சு நம்ம பாட்டி வந்து அவங்க பேத்திங்க கையால மக்களுக்கு கொடுக்க சொன்னதும் உடனே பாட்டி வந்து இருங்கப்பா நான் எதுக்கும் சாப்பாடை சாப்பிட்றா, அதுக்கப்புறமா எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னுட்டு பாட்டி ஒரு வாய் சாப்பாடை சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறமா சரி இப்போ எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னதும் மக்களும் எல்லாரும் சேர்ந்து நல்லபடியா சந்தோஷமா சாப்பிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரியோட பொண்ணுங்க நம்ம பாட்டி எல்லாரையுமே வாழ்த்தி விடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம பாட்டி அவங்க பேத்திங்க ராஜராஜ கார்த்தி எல்லாருமே கிளம்பி நம்ம பாட்டி வீட்டுக்கு வராங்க. ஏன்னா கும்பாபிஷேகம் முடிச்சாதான் சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு போறதா சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால எல்லாருமே தங்குறதுக்காக பாட்டி வீட்டுக்கு வராங்க. பாட்டியோட வீட்டை பார்த்து சாமுண்டீஸ்வரி பொண்ணுங்க வாயை பிளந்து நிற்கிறாங்க. பாட்டி எவ்வளோ அழகான மாளிகை பாட்டி, இந்த மாளிகைக்கா நாங்கள் இத்தனை காலமா வராம இருந்தோம் அப்படி. இங்க பாருங்க, எதுக்காக இப்படி பேசுறீங்க, இப்போ இந்த வீடு உங்களோடது சரியா, உள்ள வாங்க அப்படின்னு எல்லாரையும் கூட்டிட்டு வந்ததும் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராஜராஜன் வந்து அம்மா மனசுக்கு எவ்வளவு நிறைவா இருக்குன்னு தெரியுமா, இது எல்லாத்துக்கும் காரணம் என் மருமகன் கார்த்திக் தான் அப்படின்னதும் ஆமாப்பா நடக்கிற எல்லாத்துக்கும் காரணம் என் பேரன் தான், என் பேரன் மட்டும் இல்லைன்னா இது எல்லாம் சாத்தியப்பட்டிருக்குமான்னு என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்னு நம்ம பாட்டி எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சந்திராவும் சிவனாண்டியும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. சிவனாண்டியோட சித்தப்பாவும் இங்க பாருங்க, என்னங்க அந்த காத் அந்த டிரைவரோட அம்மாவை தூக்கிட்டீங்களா அப்படின்னதும் கவலைப்படாத சந்திரா, இன்னும் கொஞ்ச நேரத்தால அந்த கிழடியை தூக்கிடலாம் அப்படிங்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா நம்ம அபிராமி வந்து சென்னையில இருக்கிறதா நம்பி நேரா சிவனாண்டியோட சித்தப்பா என்ன பண்றாங்கன்னா சென்னைக்கு கிளம்புறாங்க. அங்க பார்த்தோம்னா சென்னையில நம்ம அபிராமியே கிடையாது. ஸோ பெரிய குழப்பத்துல கிளம்பி வந்து நம்ம சந்திரா கிட்ட ஃபோன் போட்டு சொன்னது, என்ன சொல்றீங்க, அந்த அபிராமி இல்லையா, அப்ப எங்கெங்க போயிருப்பா, ஒருவேளை அவளும் மாறு வேடம் போட்டு இந்த ஏரியால எங்கேயும் சுத்திட்டு இருக்காளோ என்னவோ அப்படின்னதும் அதான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செம்ம டென்ஷன் ஆகுறாங்க நம்ம சிவனாண்டி. சரி எப்படியாச்சும் எங்க இருந்தாலும் நான் இழுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னுட்டு ஒரு கோவில்ல வந்து பாக்குறாங்க சிவனாண்டி. பார்த்தா அங்கதான் மாறு வேடம் போட்டு நம்ம அபிராமி இருக்காங்க, வழக்கம் போல பிச்சைக்காரங்க போல. உடனே சிவனாண்டி ஆள் வச்சு கடத்திடுறாங்க. அப்படின்னு பார்த்து வீட்டு பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி தான் காமிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவும், ஏய் சாமுண்டீஸ்வரி கதவை திற அப்படின்னதும், டேய் இப்போ நடுராத்திரில எதுக்குடா இங்க வந்து கத்திட்டு இருக்க அப்படின்னதும், என்ன நான் கத்திட்டு இருக்கேனா? ஆமா இங்க பெருசா நான் என்ன சொல்லி நீ நம்ப இல்லைல்ல, இப்போ அந்த டிரைவரோட அம்மாவே வந்து சொன்னா நம்புவல்ல அப்படின்னதும், என்ன சொல்ற எனக்கு புரியல அப்படின்னும் போது, இங்க பாரு நீ முன்ன பின்ன அந்த டிரைவரோட அம்மாவை பார்த்துருக்கியா? இல்லை ஒரு டைம் வீட்டுக்கு வந்தாங்க நான் பார்க்க முடியல, இப்போ பாரு இதான் அந்த டிரைவரோட அம்மா அப்படின்னதும் அபிராமியை பார்த்து சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகிறாங்க. இவளை எங்கேயோ பார்த்தமா இருக்கே, ஏய் நீ அபிராமி தானே அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டதும் அபிராமி அந்த இடத்துல அதிர்ச்சியாகி நின்றுட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி நான் சொல்ல வர்றது கேளு, இங்க பாரு என்ன அப்படி பார்த்துட்டு இருக்க, இவ சரியான கோடீஸ்வரி, அந்த டிரைவருக்காக இவளும் இப்படி பிச்சைக்காரி மாதிரி நடிச்சிட்டு இருக்கா, இவ தான் அந்த உன்னோட அருமையான மாப்பிள்ளையோட அம்மா அபிராமி அப்படின்னது, ஏய் என்ன உளறிட்டு இருக்க, இங்க பாரு அதெல்லாம் கிடையாது அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம சிவனாண்டி எப்படியாச்சும் நிரூபிக்கணும்னு முயற்சி பண்றாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சிடுது.